இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஸோ இன்னைக்கு வந்து so children, raising children in faith life, பிள்ளைங்களை பற்றின testimony அண்ட் அவங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் வந்து என்ன மாதிரியான அஹ், விஷயங்கள் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு, எப்படி நடத்தி கொண்டு வராரு அம், அப்படின்ற அம், சில விஷயத்தை வந்து டெஸ்டிமனியாக நான் ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோவில் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ எங்களுக்கு வந்து மூணு பசங்க. ஸோ மூணாவது குழந்தை வந்து on the way by God's grace. முதல்ல வந்து ஆறு வயசுல பொண்ணு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெண்டரை வயசுல பையன், ஜோவானா கிறிஸ்டின் சிஜிமோன், நோவா கிறிஸ்டின் சிஜிமோன். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது மேத்யூக்காக. So Matthew Christine Sijimon. Video பார்க்குற நீங்களும் எங்களை வந்து ப்ரேயரில் வச்சுக்கோங்க மறக்காம. ஸோ இன்னும் ஒரு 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 மூணு மாதம் இருக்குது மேத்யூ வர்றதுக்கு, God willing. So to start with, இந்த pregnancy அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ எனக்கு வந்து pregnancy விஷயத்தில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆண்டவர் வந்து நிறைய விஷயம் காமிச்சாரு. என்னன்னா ஆம், ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். அதாவது நம் என்னோட பாடியில வந்து எவ்வளோ சேஞ்சஸ் நடக்குது, எவ்வளோ காரியங்கள் வந்து இந்த பாடியில வந்து உள்ள நடக்குது, ஒரு குழந்தை வளருது அப்படின்னா. ஸோ அப்போ ஆண்டவரோட ஒவ்வொரு வார்த்தையும் pregnancy விஷயம் வந்து கனெக்ட் ஆயிட்டே இருந்தது. என்னன்னா, அப்போ உண்மையாவே அவர் கிரியேட்டர்ல, உண்மையாவே அவர் வந்து உருவாக்குற ஒரு தேவன்ல, அவர் தானே உருவாக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம சங்கீதத்துல அந்த வசனம் எல்லாம் நம்ம வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம், தாயின் கருவில் தோன்றுவதற்கு முன்பே என்னை தெரிந்து கொண்டீர், தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே நான் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் ஆம், அப்படின்ற இந்த வசனம் எல்லாம் நம்ம சும்மா சொல்லும் போதும், ஒரு குழந்தையை நம்ம சுமக்கும் போது அந்த வசனத்தை நம்ம சொல்லும் போதும் வந்து நிறைய வித்தியாசம் இருந்தது. ஆம், அப்போ ஆண்டவர் வந்து சரி இந்த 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 வயசுல வந்து இந்த குழந்தை எப்படி வேணா வளரலாம்ல, ஒரு சதையும் எலும்பும் அப்படின்றது வந்து எப்படி வேணா வளரலாம். ஆனா அவ்வளோ நேர்த்தியா, அவ்வளோ மைன்யூட் டீட்டெயில்ஸோட, அவ்வளோ யுனிக்கான, ஏன்னா எவ்வளோ குழந்தைங்க வந்தாலும் ஒவ்வொரு குழந்தைக்கும் யுனிக் ஃபீச்சர்ஸ், அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அப்படின்றது ஒரு எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் ப்ரெக்னென்ட் டைம்ல வந்து ரொம்ப அதெல்லாம் ரியலைஸ் பண்ண வச்சாரு ஆண்டவர். அப்போ அது ஒரு ஒன்னொன்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஞானமுள்ளவரா இருக்கணும்ல, அது தேவனால மட்டும்தான் முடியும். ஸோ கடவுள் இல்லை அப்படின்றவங்கெல்லாம் நிஜமாவே எப்படி அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா when you when you bear a baby, ஒரு ஒரு குழந்தை உங்க வயிற்றுல வளரும் போது அது எப்படி வேணா வளரலாம், பட் எப்படி இவ்வளோ யூனிக்கா வளர முடியும்? So if there has to be a design, there has to be a designer. If there is a creation, there has to be a creator. So நம்ம ஆண்டவர் வந்து கிரியேட்டர், அவர் தான் டிசைனர், அவர் தான் இதெல்லாம் உருவாக்குறாரு. எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு அவரோட படைப்புலாம் அப்படின்றது வந்து it was really nice to feel about it. எவ்வளோ பெரிய தேவன்ல அவர் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ pregnancy டைம்ல ஆண்டவர் வந்து இப்படிதான் நடத்தி கொண்டு வராரு. அண்ட் ஒரு ஒரு அஹ், குழந்தையோட அந்த டெவலப்மெண்டல் ஸ்டேஜஸ் வளரும் போதும் அவர் வந்து அவரோட கண்கள் வந்து கரு மேல இருக்கு அப்படின்றது. அஹ், ஏன்னா இதுல வந்து எல்லா விஷயமும் நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, நம்மள நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரோட கையிலையும் கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயமும் ஆண்டவர் உணர வச்சாரு.
என்னதான் நம்ம வந்து நம்மளை நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் ஒரு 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 ஆயிரக்கணக்கில் விஷயம் நடக்குது நமக்குள்ள, நம்ம பேபிக்குள்ள. ஸோ அது எல்லாமே ஆண்டவரோட கிருபை இல்லாம, ஆண்டவரோட கண்ட்ரோல் இல்லாம இந்த எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு வந்து சாத்தியமே கிடையாது. நம்ம எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், எவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட், எவ்வளோ பெரிய டாக்டரை பார்த்தாலும் எண்ட் ஆஃப் the டே அவரோட கிருபை தான் இந்த இந்த ஃபுல் ப்ராசஸ்லயும் அவரோட கிருபை தான் தாங்குது அப்படின்ற ஒரு விஷயமும் pregnancy டைம்ல ரொம்ப உணர வைக்கிறார் ஆண்டவர். அப்புறம் அடுத்து எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே லைக் இந்த இந்த childbirth இதெல்லாமே ஒரு பயம் கொடுக்குற ஒரு விஷயம் தான். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து அவ்வளோலாம் ஸ்ட்ராங் கிடையாது. என்னோட என்னோட வீக்னஸ் அப்படின்றது எனக்கு அது யோசிச்சாலே பயம் வரும். அந்த childbirth, அந்த பெயின் அதெல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட பொண்ணை நான் வந்து டெலிவரி பண்ணும்போது எனக்கு தெரியாது, அந்த டெலிவரிக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு வந்து டெலிவரிக்கான ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. என்னால் அது இமேஜின் கூட பண்ண, யாராவது அதை பற்றி பேசினா கூட நான் கேட்க மாட்டேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்காம இருந்துடலாம் அப்படின்னு இருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல பயம் இருந்தது. மேபி இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பயம் வந்து எப்படின்னா, அப்போ ஆண்டவர் வார்த்தை தான், வார்த்தையை கொடுத்து கொடுத்து தான் ஆண்டவர் வந்து பலப்படுத்திக்கிட்டே வராரு. ஸோ எனக்கு வந்து ஒரு வார்த்தை நான் வந்து ரொம்ப உறுதியாக நான் பிடிச்சிக்கிட்ட வார்த்தை என்னன்னா, அந்த டைம்ல நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் அப்படின்ற வார்த்தை சங்கீதத்துல. ஸோ நிஜமாவே எனக்கு அந்த ஒரு நாளை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு உண்மையை சொல்லணும்னா எனக்கு அந்த தைரியம் இல்லை, அது எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா தாவீது சொல்றான்ல, இந்த மாதிரி நான் பயப்படுற நாள்ல நான் உம்மை நம்புவேன் அப்படி. அதே மாதிரிதான்ப்பா நானும், எனக்கு அந்த நாளை நினைச்சா பயமா இருக்கு, ஆனா அந்த நாள்ல நான் உங்களை தான் நம்ப போறேன் அப்படின்ற அந்த வசனத்தை பிடிச்சுக்கிட்டே தான் நான் ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் லிட்டரலா நான் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைய டெலிவர் பண்றதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எனக்கு பக்கத்து பெட், ஸோ அது ஒரு ஒரு பெரிய ஒரு வார்டு, ஒரு ஜென்ரல் ரூம் மாதிரி தான். ஸோ தனி ரூம்லாம் எடுக்கல, கேரளால நடந்துச்சு இது. ஸோ எனக்கு பக்கத்து பெட்ல இருக்கிற அந்த லேடி வந்து அவங்க டெலிவரிக்காக போனவங்க ரிட்டர்ன் அவங்க அந்த ரூம்க்கு அன்னைக்கு வரவே இல்லை. பார்த்தா அவங்க குழந்தை வந்து டெலிவரி டைம்ல வந்து குழந்தை இறந்துருச்சு. அவங்களால அந்த தாயை மட்டும்தான், அம்மாவை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சது டாக்டர்ஸ்னால. லாஸ்ட் மினிட் காம்ப்ளிகேஷன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து அம்மாவா குழந்தையா அப்படின்னு இருக்கும்போது ஆப்வியஸ்லி டாக்டர்ஸ் வந்து அம்மாவை தான் காப்பாற்ற ட்ரை பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ லிட்ரலாக எனக்கு பக்கத்து பெட்ல இது நடக்குது. ஆல்ரெடி நான் வந்து டெலிவரி labor னு இதெல்லாம் நினச்சி பயந்துட்டு இருக்கிற அந்த மொமெண்ட்ல இப்படி ஒரு நியூஸ் வேற வருது. அவங்களோட திங்ஸ்லாம் அப்படிக்கு அப்படி பெட்ல இருக்கு, அவங்க திருப்பி ரிட்டர்ன் வரல. போறவங்க குழந்தையோட திருப்பி ரிட்டர்ன் அந்த பெட்டுக்கு வந்திருக்கணும். family யும் எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம்ல குழந்தை அவங்களுக்கு கிடைக்கல. அந்த அம்மாவும் அவ்வளோ வலியும் அனுபவிச்சு குழந்தையும் கிடைக்காம குழந்தை போன அந்த துக்கத்தையும் அவங்க வந்து டாலரேட் பண்ணிட்டு அந்த அவங்க வந்து அந்த லேடி இருந்திருப்பாங்க.
பட் அப்பவும் ஆண்டவரோட வார்த்தை, சரி பக்கத்துல வந்து ஆயிரம் பேர் பதினாயிரம் பேர் என்ன ஆனாலும் என்னை எதுவும் அணுகாது, இதை வச்சு நான் பயந்துடக்கூடாது, இதை வச்சு எனக்கு வந்து எதுவும் காம்ப்ளிகேஷன் ஆயிடக்கூடாது, நான் வந்து எனக்கு நான் டென்ஷன் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு அப்போ அந்த வார்த்தையை வச்சு தான் மெடிடேட் பண்றேன். அப்போ நான் அதை யோசிக்கிறேன். அப்போ டாக்டர் கையில இல்லை, நம்ம கையில இல்லை, ஆண்டவர் கையில தான் இருக்கு, ஆண்டவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும் அப்படின்ட்டு அந்த அந்த நேரத்துலயும் ஆண்டவர் வந்து அதான் உணர வச்சாரு. பட் நல்லபடியா ஃபர்ஸ்ட் குழந்தை. ஸோ ஜோவானா பிறக்கும் போது வந்து பேர் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஜெண்டர் தெரியும், அஞ்சு மாசத்துலேயே ஜெண்டர் தெரியும், அதனால ஃபர்ஸ்டே பேரும் டிசைட் பண்ணியிருந்தோம். ஜோவானா வந்து காட் is gracious, கர்த்தர் வந்து கிருபை உள்ளவர் அப்படின்றது கண்டிப்பா ஒரு பிப்ளிக்கல் மீனிங், ஒரு பிப்ளிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவா இருந்தோம். அண்ட் ஸோ ஜோ கிறிஸ்டின் அப்படின்றது, ஸோ பேர் வந்து எப்படின்னா இந்த கிறிஸ்டின் கிரைஸ்ட் வரணும் எப்படியாச்சு, பசங்களோட பேர்ல எல்லாத்துலயுமே மிடில் நேம்ல வந்து கிரைஸ்ட் வரணும். அப்போ கிரைஸ்ட் வச்சு பேர் சர்ச் பண்ணும்போது கிறிஸ்டின், ஸோ கேர்ள் ஆனாலும் பாயா இருந்தாலும் மிடில் நேம் வந்து கிறிஸ்டின்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து ஃபாலோவர் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்ற meaning. So God is gracious Joanna, கிறிஸ்டின்ன்றது follower of Christ. அதுக்கப்புறம் மூணாவது வந்து அப்பா பேர் சிஜிமோன். ஸோ இப்படிதான் பேர் வச்சோம். அண்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் pregnancy டைம்ல ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு ப்ரேயர் வந்து நான் மெடிடேட் பண்ணிகிட்டே இருப்பேன் எப்போவுமே. பாப்பா வயிற்றுல இருக்கும்போது நான் அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு ஒரு ப்ரேயர், அதாவது Jesus is your God, he created you, he loves you, he saves you and he is always with you. Joanna meaning God is gracious, Christine meaning follower of Christ அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த நான் வந்து, ஏன்னா எப்போ டாக்டர் சொன்னாங்களோ இப்போ உங்க குழந்தைக்கு வந்து காது கேட்கும், வயிற்றுல இருந்துகிட்டே அவங்களுக்கு வந்து கேட்க முடியும் அப்படின்ட்டு எப்போ டாக்டர் சொன்னாங்களோ அதுல இருந்தே இந்த ஒரு ப்ரேயரை கண்டினியூஸாக சொல்லிட்டே இருந்தேன். பட் அப்போ எனக்கு ஒரு ஆசையும் இருந்துச்சு. ஓகே, நான் இப்படிதான் நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன், ஏசப்பா குழந்தை ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட அந்த குழந்தைய கொடுக்கும்போது நான் அவகிட்ட சொல்ல போற மொத விஷயம் இந்த ப்ரேயராக தான் இருக்கணும். அவள் இந்த உலகத்துக்கு வெளியே வருவா, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட தான் அந்த குழந்தைய வந்து வச்சிருப்பாங்க, அந்த ஸ்கின் டச்சுக்காக வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்டா நான் அவகிட்ட இதுதான் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த ஆசையை நான் வந்து கடவுள்கிட்ட சொல்லியிருந்தேன். பட் ஆண்டவர் வந்து அதை அப்படியே நிறைவேற்றினாரு. ஸோ அது எனக்கு ஒரு ஒரு பெரிய testimony தான். ஏன்னா எனக்கு முதல்ல தெரியாது டெலிவரி எப்படி நடக்க போகுது, நான் கான்சியஸ்ல இருப்பேனா அன்கான்சியஸா இருப்பேனா, இது நார்மலா சி செக்ஷனா எதுவுமே தெரியாது. பட் இந்த ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை அப்படியே ஆண்டவர் வந்து நிறைவேற்றி கொடுத்துறாரு. எப்படின்னா குழந்தை வெளியில வந்த உடனே அதே மாதிரி குழந்தைய வந்து என் பக்கத்துல வச்சாங்க. வச்ச உடனே மொத வார்த்தையா நான் இந்த ப்ரேயர் அவகிட்ட சொன்னேன். ஸோ எனக்கு அதுல ஒரு பெரிய ஒரு திருப்தி ஆண்டவர் கொடுத்தாரு. ஏன்னா as a mom, as a mother, நான் என் குழந்தைக்கு இந்த உலகத்துக்கு அவ வரும்போது அவகிட்ட சொல்ற மொத விஷயம் கடவுளை பத்தியா இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றி கொடுத்தாரு. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய testimony. அண்ட் அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை நோவா, நோவாவோட டைம்லயே அதே மாதிரி தான் ஒரு பிப்ளிக்கல் கேரக்டர் அப்படின்ட்டு யோசிக்கும் போது அந்த அவரோட தலைமுறையிலேயே நோவா வந்து ஆண்டவர் வந்து ஒரு ரைச்சியஸ் மேனா, ஒரு ஒரு நீதிமானா வந்து நோவா வந்து ஆண்டவர் பார்த்தாரு.
அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பிள்ளைய தான் எனக்கு வந்து வரணும், எனக்கு நான் வளர்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த Noah was found righteous in his generation, அதை வச்சு தான் நோவா கிறிஸ்டின் சிஜிமோன் அப்படின்ட்டு ரெண்டாவது பையன். அண்ட் இது ஒரு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. சும்மா ஓகே உலகத்துல எல்லாருமே குழந்தை பெற்றுக்கிறாங்க, பிள்ளை வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பெரிய பொறுப்பு. இது வந்து நான் என்னோட bible ஸ்டடியில கேட்ட ஒரு விஷயம். நான் இது வரைக்கும் கேட்காத ஒரு ஒரு விஷயம் அந்த bible ஸ்டடியில வந்து எனக்கு அவங்க சொன்னது. நம்ம வந்து நம்ம நினைப்போம் நம்ம தான் எல்லாமே நம்ம பசங்களுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் நம்ம வந்து வெறும் கேர் டேக்கர்ஸ் தான் இந்த உலகத்துல. அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஆண்டவரோட பிள்ளை தான் இது. இப்ப நமக்கு ஒரு பிள்ளை இருக்குன்னா அந்த பிள்ளை வந்து ஆக்சுவலா ஆண்டவரோட பிள்ளை. ஆண்டவர் வந்து இந்த உலகத்துல நம்ம கையில வந்து நம்ம ஒரு கேர் டேக்கரா இருக்கோம், நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஸோ நம்மளோட பொறுப்பு என்னன்னா இந்த பிள்ளைய ஆண்டவருக்காக வளர்த்து ஆண்டவரோட விசுவாசத்துல வளர்த்து நாளைக்கு ஆண்டவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. அது ரொம்ப அழகான விஷயம். அது அது it makes a lot of sense ஆக்சுவலா. அண்ட் பிள்ளைங்களோட ஒவ்வொரு விஷயமும் அதே தான், தகப்பன் பிள்ளைக்குள்ள ரிலேஷன்ஷிப் தான். நம்மளை எப்படி ஆண்டவர் பாத்துக்கிட்டாரோ அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களையும் ஆண்டவர் தான் பாத்துக்குவாரு. நம்ம பெரிய ஆள் கிடையாது, நம்ம நம்மளால எல்லாமே செய்ய முடியாது அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் ஆண்டவர் கத்துக் கொடுத்தாரு. இப்போ பசங்களுக்கும், இப்போ என் பொண்ணுக்கு நல்லாவே விவரம் தெரியும் அப்படின்றதுனால அவகிட்டயுமே ஒவ்வொரு விஷயமும் அவ வந்து கேட்கும் போதும் என்னோட நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா தான் நான் அதை நினைக்கிறேன், that I have to direct her to God. இப்போ அவளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அவகிட்ட வந்து எல்லாமே உடனே வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே உடனே அவ கையில கொண்டு கொடுக்கணும்னு தேவையில்லை. But I ask her to pray. So நீ ப்ரே பண்ணு, ஜீசஸ்க்கு பிடிச்சதுன்னா ஜீசஸ் உனக்கு இதை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அவளுக்கு அந்த சின்ன வயசுல இருந்தே அதை நம்ம கொடுக்கும்போது அந்த ஒரு தாட் வந்து கொடுக்கும்போது அது ஒரு faith வந்து டெவலப் ஆகுது. நம்ம வந்து அவங்களோட ரட்சிப்புக்கு பூர்ணமா கம்ப்ளீட்டா நம்ம வந்து பொறுப்பு கிடையாது. ஏன்னா ரட்சிப்புன்றது வந்து மாம்ச சித்தத்தினால மனுஷ சித்தத்தினால வர்ற ஒரு விஷயம் இல்லை. அது ஆண்டவர்கிட்ட இருந்து அவங்களுக்கு ரட்சிப்பு வரப்போகுது. ஓகே, ஸோ நம்ம வந்து நம்மளால அவங்கள வந்து ரட்சிக்க முடியாது. ஆனா நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காரு. அவங்கள வந்து இந்த ஃபெய்த்துக்குள்ள இந்த விசுவாசத்துக்குள்ள எக்ஸ்போஸ் பண்ணி அவங்கள இதுல வளர்க்கறதுக்கான ஒரு பொறுப்பை வந்து ஆண்டவர் கொடுத்துருக்காரு. பிளஸ் உலகம் வந்து இன்னும் இன்னும் மோசமா தான் போய்கிட்டே இருக்க போகுது. ஸோ அதுக்கு நடுவுல நம்ம வந்து இந்த விசுவாசத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்ஸ் ஆனா நமக்கு இருக்கு. ஆனா நான் சின்ன வயசுல இருந்தே நான் நிறைய பார்த்திருக்கிற பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்களுக்காக அவங்க அழுது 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 ஜெபம் பண்ணுவாங்களே தவிர பிள்ளைங்களை ஜெபம் பண்ண வைக்கிறதும் ஒரு ஒரு முக்கியமான பொறுப்பு. ஸோ நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்றது ஒரு விஷயம்னா அவங்களையும் சின்ன வயசுல இருந்தே ப்ரே பண்ண வைக்கிறதுன்றது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அவங்கள bible ரீட் பண்ண வைக்கிறது, அவங்கள ப்ரே பண்ண வைக்கிறது, அவங்கள கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க வைக்கிறது, அதுக்கான விஷயத்துல வந்து நம்ம எல்லா எல்லா பொறுப்பும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எனக்கு உபாகமத்துல வந்து அந்த அது ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம்.
அந்த வசனமும் நான் இந்த வீடியோல கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். ஆகமம் ஆறாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக்கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கைமேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. ஸோ இது வந்து ஆண்டவர் சொல்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிள்ளைங்க கிட்ட நம்ம இந்த காரியங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம ஆண்டவரை பத்தி சொல்லணும், ஆண்டவரை பத்தி நம்ம போதிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நம்ம ஆண்டவருக்கும் நமக்கும் அவர் வந்து நம்மளோட தகப்பனா இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஆண்டவர் சொல்லும் போது நமக்கு நாளைக்கு இந்த மாதிரி பிள்ளைங்க வரும்போது தான் நமக்கு வந்து நிறைய விஷயம் ரியலைஸ் ஆகுது. இப்போ ஆண்டவர் நமக்கு சொல்றாருல, நம்ம ஒரு தேவையில இருக்கும்போது, நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, நம்ம ஆண்டவர் இதை நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா, ஆண்டவர் இந்த பிரச்சனையை பாத்துக்குவாரா பாத்துக்க மாட்டாரா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட விஷயம் எல்லாமே நம்ம தானே பாக்குறோம். அது நம்ம பிள்ளைங்க கேட்கணுமா கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். ஆமா, அவங்களுக்கு அவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், டைமுக்கு அவங்கள தூங்க வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து செய்யறோம். அப்ப ஆண்டவர் கேட்கிற கேள்வி கரெக்டு தானே? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைங்களை வந்து நீங்க வந்து மீனை கேட்டா பாம்பு கொடுப்பீங்களா? நீங்க நல்லது செய்யும்போது நான் எப்படி உங்களுக்கு நல்லது செய்யாம இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் கேட்கிற கேள்வி கரெக்டு தானே? ஸோ நமக்கு நம்ம பிள்ளைங்களோட இருக்கிற இந்த உறவை நம்ம வந்து நல்லா ஈஸியா ரிலேட் பண்ணிக்க முடியுது குழந்தைங்க இருக்கும்போது. தட் இதை தானே ஆண்டவர் நம்ம கிட்டயும் சொன்னாரு அப்படின்னு. நம்ம இந்த பிள்ளைங்களை பாத்துக்கிற மாதிரி தானே ஆண்டவர் நம்மளை பாத்துக்கிறாரு. இப்போ நம்ம அவருக்கு பிள்ளை தானே, நம்ம எவ்வளவு என்ன வயசானாலும் எவ்வளவு பெருசானாலும் இப்பவுமே நம்ம அவரோட பிள்ளை தானே அப்படின்ற அந்த ஒரு விஷயம். So overall children having children is a blessing. Maybe இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா, அன்மேரிடாக இருந்தீங்கன்னா, ஃபியூச்சர் பற்றி யோசிச்சிங்கன்னா, I know that இப்போ வந்து there's been a lot of talks about you know having children is a burden. பிள்ளைங்க வந்து இருக்கிறது வந்து ஒரு பேர்டன், பிள்ளைங்க இப்போ கண்டிப்பாக பெற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அது எல்லாமே வெரி டெமானிக் தாட்ஸ். அது வந்து கடவுளோட சித்தம் கிடையாது. இதெல்லாமே சும்மா இந்த மாடர்ன் வேர்ல்டுல வந்து சாத்தான் கொண்டு வர விஷயங்கள் தான். But I would like to tell you from my personal experience, எனக்கும் அவ்வளோ வயசு ஆகலை, like I'm still in my early thirties and I can tell you that குழந்தைங்க பெற்றுக்கிறது வளர்க்குறது ரொம்ப அழகான விஷயம். இது ஒரு ஆசீர்வாதம், அதுதான் வேதம் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி இந்த மாடர்ன் வேர்ல்டு தாட்ஸுக்குள்ளெல்லாம் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட்டே பண்ணாதீங்க. bible என்ன சொல்லுதுன்னு பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. இது என்னைக்குமே ஓல்டு ஆகாது, இது என்னைக்குமே அவுடேட்டட் ஆகாது. இந்த உலகம் என்னைக்கு இருக்குமோ, என்னைக்கு வரைக்கும் இருக்குமோ அன்னைக்கு வரைக்கும் இது வந்து அப்டேட்டடாக தான் இருக்கும். ஸோ இந்த வார்த்தைப்படி பார்க்கும்போது குழந்தைங்க இருக்கிறது வந்து it's a blessing. So குழந்தைங்க பற்றி யோசிக்கும் போது நெகட்டிவான விஷயம் அந்த மாதிரி கேட்கும்போது கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்காதீங்க.
அண்ட் அது வந்து குழந்தை பெற்றுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கான்டெம்ப்ளேஷனில் இருக்கிற ஒரு யங்கர் ஜென்ரேஷனுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு மெசேஜ். அண்ட் ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்க be very thankful and be very happy. எனக்கு தெரியும் டே டு டே நமக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், பிள்ளைங்களை வளர்க்குறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்றது இருக்கு. பட் இது எல்லாத்துலேயும் ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். அவர் தான் பிள்ளையை கொடுத்துருக்காருன்னா அந்த பிள்ளையை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுக்கான அந்த கிருபையும் ஞானத்தையுமே அவர் கொடுத்துருவாரு. He knows. இதுவும் நான் ரொம்ப நம்புற ஒரு விஷயம். Where God leads he also provides. பிள்ளைங்களை தான் கொடுத்துருக்காருன்னா தேவைகளும் அவர் சந்திப்பார், அந்த பிள்ளைகளுக்கான விஷயங்களையும் அவர் பார்த்துக்குவார். ஸோ நம்மளோட விசுவாசம் வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயம். So this is what I would like to you know encourage you with. And உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது you know during your pregnancy or பிள்ளைங்களை வளர்க்குற விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு testimony இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஸோ அதை பார்க்குற எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்கும்போது. And hope you find the video useful. Thank you and God bless you.